அண்ணா, ஓரம் வாண்ணா.
சொத்தை குறைஞ்சு
அண்ணா, ஓரம். இப்படி வாண்ணா, இப்படி வாண்ணா.
இப்படி பிடிச்சா ஆத்தா ஏத்துக்காதடா. இப்படி பிடிச்சா முருகன் ஏத்துக்க மாட்டான். முன்னாடி திரும்பி பிடி சொல்லு.
போதுமாத்தா?
ஏன் ஒப்பு மூட்டை சொத்தை குறைஞ்சு போகுது?
போதுமாத்தா?
ஏன் 6000த்துல 500 ரூபா கம்மி பண்ணா வாங்குவானா அவன்?
இப்ப?
இப்ப சட்டாவாது.
இப்ப?
ஏய், 5000.
இப்ப
ஆ, 4000.
எப்ப சம்பளம் குறைக்கிறது கட் பண்ணி.
எல்லாம் கட்டிப்பிடி.
அப்பா, 8000 வச்சுருப்பா.
இந்த ஊர்ல எனக்கு ஒரு குறை. இந்த ஊர்ல எனக்கு ஒரு குறை இருக்கு போச்சுடா.
என்ன குறை போச்சு?
ஏய், என் குஞ்ச காணோம்டா.
சொல்லு. ஐயோ, இது மிகப்பெரிய குறையா தாத்தா.
ஆமாடா.
என்ன ஆத்தா, நீ திடீர்னு குஞ்சு காணோம்னா எங்க போய் இந்த நேரத்துக்கு தேடுவாங்க? எங்க இருக்கு என்ன? உன் குஞ்சுக்கு என்ன அடையாளம்? என்ன நிறம்?
என் குஞ்சு மொட்டையா இருக்கும் மூக்குல.
ஓ, சோப்பு ராமம் போட்டுருக்குமா?
சோப்பு ராமம் போட்டிருக்கும்.
ஆத்தா, அது உன் குஞ்சு ஆத்தா அது?
ஆமா.
இது தெரியாம ஆத்தா, எங்க மோளக்காரங்க ஜாக்கி போட்டாங்க ஆத்தா அந்த குஞ்சு.
டேய், நான் அந்த குஞ்சு கேட்கல.
ஆ.
நான் கோயிலுக்கு நேர்ந்து விட்டுன கோழி குஞ்சு.
ஓ, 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 கோழி குஞ்சா?
ஆமா, என் கோழி குஞ்சு காணும்டா.
சரி ஆத்தா, அது கவலைப்படாத, போனா போயிட்டு போகுது.
ஆ.
அடுத்த வருஷம் தண்டலை இதே திருவிழா நடக்கும்.
ஆமா.
அடுத்த வருஷம் நேர்ந்து விடுற ஆத்தா அந்த குஞ்சு.
அடுத்த வருஷம் எனக்கு நேர்ந்து விடுறீங்களா?
ஆ, எந்த
சொல்லுங்கடா.
நேர்ந்து விடுறா.
அடுத்த வருஷம் எனக்கு விடுறீங்களா? ஏ, ஆளுக்கு ஒரு ஒரு குஞ்சா விடுங்க.
ஏய்.
கோழி குஞ்சுடா. ஏய், எத்தனை குஞ்சு விட்டாலும் சரிதான். எத்தனை குஞ்சு விட்டாலும் சரிதான். என் குஞ்சு போல வராது. கோழி குஞ்சு போல.
ஆமா, ஆமா.
அடுத்த வருஷம் தண்டலைக்கு நம்ம ஆட்டத்துக்கு வந்தோம்னா, ஆளுக்கு ஒரு ஒரு கோழி குஞ்சு நீ நேர்ந்து கொடுங்க.
சரி ஆத்தா, வந்தே வந்தீங்க.
உங்க குடும்பத்தெல்லாம் நல்லா வைக்கிறேன். ஆத்தா, நான் சாமி மலையேற போறேன்.
இராத்தா, வந்தே வந்தீங்க.
ஏன்? ஆ.
எங்க மூணு புள்ளைகளுக்கும் மூணு குரங்கு தாத்தா.
சாமி மலையேற போறேன்.
ஆ.
பஸ் பாரு காசு கொடு.
ஒன்பது நோட்டு ஒரே நோட்டு தாத்தா.
ஓ.
ஒன்பது நோட்டு ஒரே நோட்டு.
ஒன்பது நோட்டு ஒரே நோட்டு.
ஒன்பது நோட்டு ஒரே.